வாசி யோகம் பண்ணும்போது அது ஊனை உருக்கி உள்ளொளியை பெருக்கி, அதாவது இந்த உள்ள ஜோதியை வெளிக்கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம்.
ம். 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 சரிங்க சாமி.
வாசி யோகம்
ம்.
உள்ள இருக்கும் பிரணவத்தை எப்படி வெளிக்கொண்டு வருகிறதுன்னு சொல்லி அது சம்பந்தமா வாசி பற்றியே இந்த ஞான மார்க்கத்துல ரெண்டு மூணு பகுதி தொடர்ந்து போட்டிருக்கோம்.
ம். ம்.
அதுல வந்திருக்க கேள்வி என்னன்னா, ஊன் உருகி அப்படிங்கிறதுல உடம்பு வாசி யோகம் பண்ணும்போது உடம்பு மெலியறது எனக்கு தெரியுது.
ம். ம். ம்.
இப்போ உள்ளொளி பெருகிறது அப்படின்னா உள்ள ஒளி பெருகுது, என்னுடைய ஜோதி அதிகரிக்குது அப்படின்னா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கேள்வியா வந்திருக்கு.
ம். ம். ஓகே சாமி.
நியாயமான கேள்விதான், சரியான கேள்வியும் கூட.
ம். ம்.
இப்போ உள்ள ஒளி பெருகுது அப்படின்னா ரெண்டு விதமான அர்த்தம் இங்க இருக்கு.
ம். ம்.
உள்ளொளி பெருகுது அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, ஒண்ணு வந்து நீங்க சொல்ற மாதிரி இந்த உள்ளொளி பெருகி எனக்குள்ள ஜோதி தெரியுமா, அதாவது இவங்க மூன்றாவது கண் வழியே ஒளியை தரிசிக்கும் பார்ப்போம், அந்த மாதிரி சொல்லி ஒரு அர்த்தம்.
ம். கண்ணு மாதிரி. ம். ம். ம்.
இல்ல எனக்குள்ள ஒளி பெருகுதுங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும், பாக்குறது இல்ல, நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும், என்ன மாற்றம் எனக்கு நடக்குமா இருக்கு.
ம். ம். உணர்தல். ம். ம்.
ரெண்டுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம்.
உள்ளொளி பெருகுதுன்னா வாசியோகம் ஊனினை உருக்கும்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
இந்த ஊனுங்கிற ஒரு வார்த்தையில மூணு அர்த்தம் இருக்கு.
ம்.
அது ஸ்தூல தேகம், சூக்ம தேகம், காரண தேகம், மூணையுமே குறிக்கும்.
ம். ம்.
ஏன்னா மூணும் ஒன்னா இணைஞ்சுதான் ஜீவாத்மாவா தொழிற்படுது, தனியா இல்லை.
ஓகே சாமி. ஓகே. ஆ.
இதுல முதல்ல இந்த வேதாந்தம் கொஞ்சம், இந்த அத்வைத வேதாந்தம், நிர்வாண சதகம், கைவல்ய நவநீதம், உபனிஷதம், இந்த ஆன்ம சம்பந்தமான சிவகீதை, உத்தவர் கீதை, இதெல்லாம் கொஞ்சம் வாசிச்சு அந்தந்த அது சொல்லக்கூடிய ஆன்மா ஜாக்கிரம் சொப்பனம் சுளுத்திங்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த அவஸ்தைகள்ல என்னென்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு அதெல்லாம் கேள்விப்பட்டாவது இருக்கணும், கேள்வி ஞானமாவது இருக்கணும்.
ம்.
அப்ப இது வந்து எளிமையா புரியும்.
ம். ஓகே.
சரி, இப்போ இந்த வாசியோகம் ஊன்கிற வார்த்தை இந்த மூணு தேகத்தையும் குறிக்கும், மூணையும் மாத்தம்.
ம். ஓகே. ஓகே சாமி.
இந்த மூணு தேகத்துல அவஸ்தைகள் அஞ்சு, ஜீவாத்மாவுக்கும் அவஸ்தை அஞ்சு. அது ஸ்தூல தேகத்தில் இருக்கிற ஜீவாத்மா, சூக்கும தேகத்தில் இருக்கிற ஜீவாத்மா, காரண தேகத்தில் இருக்கிற ஆத்மான்னு அவங்க சொல்லல, அது இல்ல.
ம். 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 ம்.
ஜீவாத்மானா மூணுலுமே தான் இருக்கும்.
ஓகே.
இந்த காரண சூக்கும ஸ்தூல இந்த மூணு நிலையில இருந்து புருஷன், அதாவது மனுஷனா இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு, ஒரு உயிர் உயிருக்கு, ஒரு ஆன்மாவுக்கு
ம். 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 ம்.
அஞ்சு அவஸ்தை இருக்கு.
ஓகே சாமி.
ஜாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம்.
சுழுப்தி துரியாதீதம்.
இந்த அஞ்சுல ஸ்தூல தேகத்துக்கு ஒரே ஒரு அவஸ்தை மட்டும்தான் சுளுத்தி.
ஓகே. ம்
அதுக்கு தூக்கம் மட்டும்தான் தெரியும். அதான் அன்கான்சியஸ் ஸ்டேஜ் மட்டும்தான் அதுக்கு.
ம்
ஏன்னா அது ஜடம், அதுக்கு இயக்கமே தெரியாது, அது இயங்க முடியாது.
ஓகே. ம் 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 ம்
மூச்சு தான் இயக்கம். ரெண்டு. இவங்க நீங்க சொல்ற அந்த உள்ளொளி பெருக்கிங்கிறது வாசியை குறிக்கிற வார்த்தை. வாசியோகத்தை பத்தி தானே இது.
ஓகே சாமி. ம்
இப்ப வாசியோகங்கிறது சூக்கும தேகம், அதாவது காத்து.
ம் ம்
இந்த சூக்கும தேகத்துக்கு, ஸ்தூல தேகத்துக்கு சுளுத்தி மட்டும், தூக்கம் தான் அதுக்கு.
ம் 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 ம்
டீப் ஸ்லீப், கனவெல்லாம் அங்க கிடையாது. மறந்து அன்கான்சியஸா தூங்கிடும், அதை மரணம்னு சொல்லிக்கலாம்.
ம்
சரி, இந்த சுளுத்திங்கிற ஒரு அவஸ்தை மட்டும்தான் அதுக்கு இருக்கு.
ம் ம்
சூக்கும தேகமான பிராணனுக்கு சொப்பனம் ஜாக்கிரதை ரெண்டுமே இருக்கும்.
ம் ம்
அதாவது ஸ்தூல தேகத்தோட சம்பந்தப்படும், காரண தேகத்தோடயும் சம்பந்தப்படும்.
ஓகே சாமி. ம்
சூக்கும தேகம், அதாவது இந்த மூச்சு பிராணனானது
ம் ம்
உருவம் இல்லாம அருவு நிலையிலும் இருக்கும். ஆவி, பேய், பிசாசு, ரிஷி, முனி, சித்தர்கள் இந்த நிலையிலயும் அது இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்
அதுக்கு இந்த மாதிரி பருப்பொருளான உடம்பு அதுக்கு அவசியம் இல்லை. இதுலயும் இருக்கும், அதுலயும் இருக்கும்.
ஓகே. ம்
பருப்பொருள் உடம்புல இருக்கும்போது ஸ்தூல தேகம், ஆன்மா இதோட சம்பந்தப்பட்டு இந்த உயிரானது இருக்கும்.
ம் ம் ம்
இப்படி சூக்கும உடம்புக்கு போகும்போது அது ஸ்தூல தேகமான இந்த மண் தேகத்தை விட்டுடும்.
விட்டுதான். ம் ம்
இது ரெண்டுலயும் இருக்கும். சரி, இந்த சூக்கும பொருளான பிராணவாயு அல்லது சூக்கும தேகம் உடம்போட சம்பந்தப்பட்டு இருக்கும்போது அது எல்லாத்தையும் பார்க்கும்.
ம் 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 ம்
இந்த ஸ்தூல தேகத்துக்கு ஒரு இயல்பு இருக்கு.
ம்
அசைவு அசையாது, எப்ப எப்படியே கிடக்கும். அதனோட இயல்பு அதுதான், மண்ணு.
ஓகே. ஓகே சார்.
அதே மாதிரி இந்த வாசியான சூக்கும தேகத்துக்கு ஒரு இயல்பு இருக்கு.
ம்
அசைஞ்சிட்டே இருக்கும், நிக்கவே நிக்காது, எதையாவது செஞ்சுட்டே இருக்கும்.
ம்
இந்த சூக்கும தேகம் அப்படின்னா இயங்கக்கூடியதுன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
சத்து, அது அசத்து.
ஓகே சாமி.
ஸ்தூலம்னா அசத்து.
ம் ம்
இந்த சத்தான சூக்கும பிராணன் அல்லது மூச்சு
ம் ம் ம்
எப்படி சொன்னாலும் சரி, சூக்கும தேகம் உடம்போட சம்பந்தப்பட்டு உலகத்தெல்லாம் பார்க்கும்போது
ம் ம்
ஜாகிரதம்.
ம்
உடம்பு சம்பந்தப்படாம ஆன்மா அது மட்டுமே இருந்து உள்ளுக்குள்ளேயே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சொப்பனம்.
ம் ம்
கனவுல கனவு காணணும்னா மூச்சு இருக்கணும், செத்து போகணும்னு கனவு வர்றதில்ல.
ஓகே.
கனவு காண்றதுக்கு உடம்பு அவசியமும் இல்லை, உடம்பு கிடக்கும்,
ம் ம்
உடம்பு அங்க வேலை செய்யறது இல்லை. மூச்சும் ஆன்மாவும் மட்டும்தான் அங்க வேலை செய்யும். இது சொப்பனம். இந்த சொப்பனம் ஜாக்கிரதம், இது ரெண்டும் அதுக்கு சொந்தம்.
ம்
மூணு அவஸ்தை, சுளுத்தி, சொப்பனம், ஜாக்கிரதை, இது மூணும் முடிஞ்சுது. சுளுத்தி ஸ்தூல தேகத்துக்கு, சூக்கும தேகத்துக்கு விழிச்சிருந்தா சொப்பனம், அது ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம் ஓகே.
சொப்பனம்னா நீங்க தூங்கிட்டு இருக்கீங்களே அது மட்டும் சொப்பனம் இல்ல, அடுத்து அடுத்து அடுத்துன்னு சொல்லி பிரசன்ட்ல இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கிறது பேரு சொப்பனம்.
ம் ம் ஓ
அதாவது வந்து ப்ரோஆக்டிவ், அது அசைஞ்சுக்கிட்டே இருக்கும், எப்பவுமே இருக்காது, சும்மா இருக்காது ஒரு இடத்துல. அச அது அசைற நிறுத்தும் போது இந்த ஸ்தூல தேகம் தூக்கத்துக்கு போயிடும், சுளுத்துக்கு போயிடும். இங்க இந்த கற்பனை, ஆசை இதெல்லாம் அதுக்குள்ள அடக்கம் இந்த சொப்பன நிலைக்குள்ள.
ம்.
சரி, இந்த சொப்பனமும் ஜாகிரதமும் இதுக்கு சொந்தம். ஆன்மா மூணாவது காரண தேகம். இந்த காரண தேகத்துக்கு துரியமும் துரியாதீதமும் சொந்தம்.
ம்.
துரியம்ங்கிறது கான்சியஸோட இருக்கக்கூடிய நிலை, அதுக்கு உடம்பு அவசியம் இல்லை அங்க.
ம்.
சுளுத்தியும் இல்ல, அது உட்கார்ந்துருக்கும் தியானத்துல. புற உலக நினைப்பு மகன் மறந்து த- எனக்கு மூச்சு ஓடிட்டு இருக்குங்கிற நினைப்பு மட்டுமே இருக்கிறது ஒரு துரியம். அதாவது மூச்சுங்கிற சூக்கும தேகம், காரண தேகமான ஆன்மா, இது ரெண்டும் அங்க உயிர்ப்பு நிலையில் இருக்கும்.
ம்.
ஸ்தூல தேகம் வந்து அதனுடைய இயல்பான ஜட நிலைக்கு போயிடும், அங்க அசைவு இருக்காது அதுக்கு,
ம்.
அது சம்பந்தப்படாதங்க. துரியாதீதம் ஆன்மாவானது இந்த சூக்கும தேகத்திலிருந்து விடுபட்டுடும்.
Okay sir.
ஸ்தூலம் சூக்குமம் ரெண்டுல இருந்து வெளிவிட்டுரும். அதாவது இந்த மண்ணான அந்த ஸ்தூல உடம்பு, மூச்சு அதுல இருந்து வெளிவிட்டுரும்.
ம்.
இது அது துரியாதீதம். இந்த துரியம் துரியாதீதம் ஆன்மாவுக்கு சொந்தம், அதாவது காரண தேகத்துக்கு.
ஓகே.
ஸ்தூல தேகத்துக்கு சுளுத்தி அவஸ்தை, சூக்ம தேகத்துக்கு ஜாக்கிரதமும் சொப்பனமும், ஆன்மா காரண தேகத்துக்கு துரியமும் துரியாதீதமும்.
ம்.
இது இதெல்லாம் அதனுடைய நிலைகள், ஸ்டேட்.
Okay sir.
தண்ணிக்கு வந்து ரெண்டு மூணு நிலைகள் இருக்கு இல்லையா, பனிக்கட்டி, நீர், நீராவி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்த தேகத்துக்கு இந்த மாதிரி நிலைகள் இருக்கு அதுக்கு.
நிலைகள், ம், ம், ம்.
இதைத்தான் அது செய்யும்.
ம்.
ஸ்தூல தேகத்துக்கு பலம் அதிகமாச்சுன்னா தூங்கும் அது.
ஓகே.
ஊன் அதிகமானா தூங்கும், ஊன் குறைஞ்சா தூக்கம் குறையும்.
தூங்கும். தூக்கம்.
வாசி உள்ளொளியை பெருக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா தூக்கம் குறையும். ஒண்ணு.
தூக்கம் குறையும். ஆ, ஆ.
ரெண்டு, அதனால அதிகப்படியான எண்ணங்கள் உற்பத்தி ஆகும் ஆரம்பத்துல. இமேஜினேஷன்ஸ் இல்ல, எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும், அறிவு ஜாஸ்தி ஆகும்.
ம். ம்.
உள்ளொளி பெருக ஆரம்பிக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல
ஏன் எதுக்குன்ற கேள்வி ம்.
கேள்வி பிறக்கும், நிறைய கேள்வி இருக்கும், நிறைய தெரிஞ்சுக்க முடியும்.
ம். ம்.
இதே வந்து இது வந்து ஜாக்கிரத்துல, ஜாக்கிரம் சொப்பனம் ரெண்டு இருக்குல்ல.
ம். ஓகே.
இந்த உள்ளொளி பெருகுனா அந்த உள்ளொளிங்கிறது வாசியை சொல்றேன்.
ம்.
வாசி அதிகமாக ஆரம்பிச்சுன்னா உடம்பு பலம் குறையும், அது எல்லாருக்கும் கண் கூட தெரியும், வெயிட் லாஸ் ஆகுது.
ம்.
அதை அதுக்கு அடுத்து எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, முதல்ல நல்ல எண்ணங்கள் ஓட்டம் ஜாஸ்தியாகும். அது வந்து உலக எண்ணங்கள் இல்ல, அறிவு ஜாஸ்தியாகும், சிந்தனை ஜாஸ்தியாகும், தூக்கம் குறையும்.
ம்.
ஸ்தூலம் குறையறதுனால தூக்கம் குறையும்.
ம்.
தூங்குனீங்கன்னா சொப்பனம் நிறைய வரும்.
ம்.
முன்ன மாதிரி ஸ்தூல சொப்பனமா வராது, நிறைய வேற மாதிரி சொப்பனங்கள் வரும்.
ம்.
சம்டைம்ஸ் பாஸ்ட் வந்துட்டு போகும், பாஸ்ட்லயே நிறைய வந்துட்டு போகும். ஆரம்ப நிலையில பாஸ்ட் தான் முதல்ல வரும். பழைய அனுபவங்கள் கனவுல திரும்ப ரீக்ரியேட் ஆகும்.
ம்.
இதெல்லாம் உள்ளொளி பெருகக்கூடிய முதல் ஸ்டேஜ். அதாவது சூக்ம தேகம், பிராணன் அதையவே சுத்தம் பண்ணிக்கக்கூடிய ஸ்டேஜ்.
ம். பிராணன். ம்.
இந்த ஏன் எதற்கு நான் ஆன்மீகத்துக்குள்ள போகணும், அடுத்து நான் தொடர்ந்து வாசி கத்துக்கணும், மெடிடேஷன் கத்துக்கணும், எனக்கு குரு வேணும், நான் ஸ்பிரிச்சுவலா எப்படியாவது அந்த நிலையை ஒளி நிலையை அடைஞ்சு, இதெல்லாம் எப்ப இந்த ஆசை உற்பத்தி ஆகும்னா ஊன் உருக ஆரம்பிச்சு ஸ்தூலம் குறைய ஆரம்பிச்சாதான் உருவம் உண்டாகும். அப்ப சுளுத்தி போயிடும். அடுத்து இந்த ஜாக்கிரதை இந்த எண்ணம்லாம் உருவாகும். தூங்குனாலும் வந்து கனவுகள் நிறைய வரும். டீப் ஸ்லீப் கிடைக்காது அவனுக்கு.
ஓகே.
தூங்குவான், ஆனா கான்சியஸோட தூங்குவான். இது ரெண்டாவது. இது இதெல்லாம் பிகினிங்ல சுத்தமாகும் போது சுத்தம் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது முதல்ல நிறைய எண்ண ஓட்டம் அதிகமாகும், அறிவு பெருக்கம் இருக்கும். இப்ப எண்ண ஓட்டம் குறைய ஆரம்பிக்கும். நீ அடுத்து அடுத்து அடுத்துங்கிற யோசனை வராது. இந்த அடுத்துங்கிற எண்ணம் வந்து என்னன்னா எதையாவது சேர்த்துக்கணும். சம்சாரிக்கு வந்து நிம்மதியா வாழணும்னா ஏதாவது ஒரு அசட் அவனுக்கு இருக்கணும். ஏதாவது கஷ்டகாலம் வந்தா ஒரு வீடு இருக்கு நமக்கு, வித்து ஏதாவது சமாளிச்சுக்கலாம், ஜுவல்ஸ் இருக்கு வச்சுக்கலாம், பேங்க்ல கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்கு, இதெல்லாம் வச்சுக்கலாம். இது தான் எனக்கு யான் எனதுங்கிற சேர்த்து வைக்கிறது இருக்கு இல்லையா, இது இருந்தா தான் அந்த சம்சாரத்துக்குள்ள இருக்க முடியும்.
ஓகே.
இந்த எண்ணங்கள் உடஞ்சு போயிடும், சேர்த்து வைக்க தோணாது. ஏன்னா அந்த சேர்த்து வைக்கிறங்கிறது அடுத்தது, அதாவது சொப்பனம். நெக்ஸ்ட் ஓடிட்டே இருக்கிறது, அடுத்து அடுத்து பிரசன்ட்ல இல்லாம ஓடுறது.
நெக்ஸ்ட்
இந்த சூக்கும தேக அவஸ்தையில இது ஒண்ணு, நமக்கு தெரிஞ்சாமே செய்யக்கூடிய சூக்கும தேக அவஸ்தையில ஒண்ணு. இது உடஞ்சு போயிடும், எதையும் சேர்த்து வைக்க தோணாது. நாளைங்கிறதுக்கு பிளான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா உனக்கு வந்து இரிட்டேட்டிங் ஆகும். பிளான் பண்ணணும் அப்படின்னா அதாவது அந்த ஃப்ளோல வாழ ஆரம்பிச்சிடும். இப்படி போகும்போது இந்த ரெண்டாவது ஸ்டேஜ் கடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. முதல் ஸ்டேஜ் சூக்கும தேகத்துல ரெண்டாவது ஸ்டேஜ் உள்ளொளி பெருகும் போது உனக்கு தூக்கம் குறையும். அப்புறம் தூங்குனேன்னா கனவு ஜாஸ்தியா வரும். அதுக்கப்புறம் கனவு ரெண்டாவது ஸ்டேஜ்ல இது உள்ளொளி பெருகிறது. உள்ளொளி பெருகி ஆன்மா பிராணன் சுத்தமாச்சுன்னா ஸ்தூலதேகம் சுத்தமாகும் போது தூக்கம் போயிடும், குறையும். இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது இந்த அடுத்து ஏதாவது யான் எனதுங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும், சேர்த்து வைக்க மாட்டான். துறவு நிலைக்கு எப்படா போவாங்கிற மாதிரி அந்த ஏக்கம் வந்துடும் உள்ளுக்குள்ள, அந்த வாழ்க்கைக்கு போயிடுவோம் அப்படின்னு வரும். இதெல்லாம் வந்து உள்ளொளி பெருகிறது ரெண்டாவது அடையாளம். மூணாவது அடையாளம் வந்து நிறைய நேரம் தியானத்திலே இருக்க தோணும், வாசியிலே இருக்க தோணும், வாசி பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். மூணாவது இந்த வாசி பண்ணிக்கிட்டே இருந்து இருந்து அந்த உடம்பு மெலிஞ்சு போகும், அதெல்லாம் கவலைப்படாது. அப்ப வந்து இந்த கனவுகளும் நின்று போயிடும், எதுவுமே இருக்காது. என்ன என்ன நிறைய பிராணனை தலைக்கு ஏத்திடுறதுனால நமக்கு கனவு எப்ப உருவாகும்னா ஹைப்போதலாமஸ் கீழே பிராணம் சுத்தினா தான் கனவு வரும். ஹைப்போதலாமஸ் தாண்டிடுச்சு, அதாவது பிட்யூட்டரி தாண்டி போயிடுச்சுன்னா கனவுகள் நமக்கு கிடையாது. பிட்யூட்டரி கிளாண்டு தான் கனவை கண்ட்ரோல் பண்றது. ஹைப்போதலாமஸ் தலாமஸ் ஹைப்போதலாமஸ் மேல பிராணன் போயிடுச்சுன்னா அந்த அந்த ஹார்மோன் அந்த கிளாண்ட பிராணா டச் பண்ணாவே அது சகஸ்ரா, அது பேர் ரெண்டுக்கும் சகஸ்ரா தாமரை தாமரை.
ஓகே. ம்.
பிராணனை நீ வாசிலேயோ தியானத்திலேயோ எப்படியோ கொண்டு போய் அங்க சேர்த்திட்டேன்னா வருஷங்கள் ஆகலாம்.
ம். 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 ம்.
அந்த இது டச் பண்ணிருச்சுனாவே டீப் ஸ்லீப் மட்டும்தான் கொடுக்கும், கனவுகள் வராது.
ம்.
ஸோ பிராணன் அங்கேயே உலாவிட்டு இருக்கும், சட்டுன்னு கீழே இறங்காது.
ம்.
இது அடுத்த ஸ்டேஜ். அப்புறம் வாசியிலேயே நிறைய நேரம் இருக்க தோணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வாசியை நிறுத்திட்டு புலன் ஒடுக்கத்திலே இருக்க தோணும், துரியத்துக்கு கொண்டு போயிடும். இந்த சூக்கும தேகம் ஒடுங்கி போயிடும்.
ம்.
மூச்சு தன்னைத்தானே ஒடுக்கிட்டு உள்ளொளி இன்னும் பெருகும் போது துரிய நிலையான தியானத்திலே இருக்க சொல்லிடும், வாசியை கைவிட வச்சிடும்.
ம். ஓ.
அதுவா அழைச்சிட்டு போகுது. உள்ளொளி பெருகுனதுக்கு அடையாளம். இந்த கடைசி அடையாளம் எல்லாருக்கும் தெரியும், சமாதி.
ம். ஓகே.
உள்ளொளி பெருகி நிறைஞ்சிட்டதுக்கு ஆன்மா மலர்ச்சி ஆயிடுச்சுங்கிறதுக்கு அடையாளம். இதெல்லாம் மலர்றதுக்கு உண்டான அடையாளம். சரி, இது எதுக்கு இவ்வளவு விலாவரியா சொல்றதுன்னா, இந்த உள்ளொளியை முதல்ல சொன்ன பத்தியா, உள்ளொளி எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரெண்டு.
ஓகே. ம். ம். ம்.
இது வந்து அனுபவம்.
ம். ம்.
இந்த உள்ளொளியை நாம் பார்க்க முடியுமாங்கிற கேள்வி ஒண்ணு வருது இல்ல?
ம்.
மூன்றாவது கண்ணுல தெரியுமா, நெற்றி கண்ணுல தெரியுமா, பச்சை கலரு சிவப்பு கலர் இதெல்லாம் தெரியுமா?
சரி. ம். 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 ம்.
இதெல்லாம் பயங்கரமான மாயை.
மாயை. ம்.
பயங்கரமான மாயைன்னா, இங்க சன்லைட் வெளியே போயிட்டு வந்துட்டு
ம்.
ஒரு ரூம்ல உட்காந்து ரெண்டு கண்ணையும் வந்து விரலால பொத்திட்டு புருவமத்தி பாருங்க, அங்க ஜோதி தெரியும்.
ம். ம்.
அவ்வளவு சிம்பிளா ஜோதியை பார்க்க முடியும்.
ம். புரியுது சார்.
தீப ஒளியை பத்த வச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, தியானத்துக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு போனீங்கன்னா புருவ மத்தியில தெரியும்.
பார்த்து கண்ணை மூடணும். ம். ம். ம்.
இதெல்லாம் மிகப்பெரிய மாயை. இந்த மாதிரி புருவ மத்தியில ஒளியை உங்களை தரிசிக்க வைக்கிறேன் காட்டுறேன்னு சொல்லி நிறைய தந்திரங்கள் இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி ஏமாத்தக்கூடிய குருமார்களும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ம்.
ஆனா இது எதுக்கு ஒருத்தனை ஒரு ஜீவாத்மாவை இந்த உலக ஆசைகளுக்குள்ளேயே மூழ்கி போகாம அவனை வந்து இந்த பக்கம் ஆன்ம மார்க்கத்தை கொண்டு வரதுக்கு இது பயன்படும்னு ரொம்ப பிரமாதம், அருமையான வேலை.
ம். ம். ம்.
இல்ல இதுவே தான் உனக்கு வந்து இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி, தேவைன்னா இதுதான் சொன்னான்னா அங்க ஏமாந்து போயிருவீங்க.
ம். ம். ம்.
ஏன் வந்து குறிப்பா சொன்ன இந்த புருவமத்தி ஒளியை தரிசித்தே ஆகணுமா அவசியம் இல்லை.
ம். ம்.
சூரியன் வர்றதை நம்ம நீ பார்த்தே ஆகணுமா?
ம்.
நீ ரூமுக்குள்ள இருந்தாலும் அது வெளியே செய்ய வேலை செய்யற வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கும். ரூமுக்குள்ள உனக்கு புழுக்கமாகும், நீ பார்க்க வேண்டியது இல்லை அதை.
ஓகே. ம்.
அதே மாதிரி இந்த தேடை ஒளியும் நீ பார்க்க வேண்டியதில்லை,
ம்.
புருவ மத்தியில் இருக்கிற ஜோதியை நீ பார்க்க வேண்டியதில்லை. பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை.
ம்.
ஏன்னா இந்த பார்க்கணும் அப்படிங்கிற இந்த ஆசை வந்து பல வகையில திசை மாதிரி போக வச்சிருது. இந்த மாதிரி ஏதோ ஒரு தந்திரவை பயன்படுத்தி உங்களுக்கு தேடையை திறந்து விடுறேன், மூன்றாவது கண்ணை பார்க்க வைக்கிறேன், ஆன்ம ஜோதியை தரிசிக்க வைக்கிறேன்னு சொல்லி இவ்வளவு சிம்பிளான டெக்னிக்கை வச்சு அந்த இதை பார்த்துடலாம்.
ம். ம். Okay okay.
பல கலர்ல தெரியும், கலர் கலரா தெரியும்.
கலர் கலர்ல தெரியும். சிவப்பு. ம். ஆமா, கலர் கலரா.
உங்க புருவ மத்தி அந்த பிட்யூட்டரி கிளாண்ட்ல எந்த டைப்பான வளலை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பல வளலை தெரியும்.
அதுக்கேத்த மாதிரி.
என்ன வளலை அப்படின்னா என்ன? ஆயில், ஃபேட்டு.
ம். Okay sir.
ஃபேட்டுனா என்ன? கலர் கலரா இருக்குமே என்ன?
ம்.
தண்ணியில விட்டாவே கலர் கலரா தெரியுமில்ல.
கலர் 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 அதுக்கேத்த மாதிரி.
இப்படி அதுக்கு ஏத்த மாதிரி தெரியும். ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க வந்து இந்த மாதிரி இந்த குருமார்ட்ட போய் எனக்கு சிவப்பு கலர் தெரிஞ்சது, மஞ்சள் கலர்ல தெரிஞ்சது சொல்றது, அதை வந்து ஊக்குவிக்கிறது, இதெல்லாம் வழக்கம்.
ம்.
ஸோ அவனை இந்த வெளி வாழ்க்கையில இருந்து உள்ள அகமுக பிரயாணத்துக்கு கூட்டு வர்றதுக்கு இது பயன்பட்டுச்சுன்னா சரி.
ம்.
ஆனா இதுக்குள்ளேயே விழுந்துறது நிறைய, தொண்ணூறு பர்சன்ட் இதுக்குள்ளதான் விழுகும்.
ம். ம். ம்.
ரியாலிட்டி பார்க்காது. அதுக்கு தான் தெளிவா சொல்றது. இந்த மாதிரி சிம்பிளான டெக்னிக் பயன்படுத்தி புருவ மத்தியில் இருக்கிற ஒளியை பார்த்துட்டு அஞ்ஞானத்திலே இருந்து அதுதான் நான் தான் பிரம்மம், நான் தான் இறைவன் சொல்லி அது அப்படியே இருந்துட்டு ஞானத்தை வளர்த்துக்காம இறை பக்தியிலே வராம அப்படியே போயிட்டா அது பெரிய டேஞ்சர்.
ம். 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 ம்.
ஜென்மம் போச்சு.
ம்.
ஏகப்பட்ட பேர் இப்படி இருக்காங்க புருவமத்தி தியானம்னு சொல்லிட்டு.
ஆமா. ம்.
அது பெரிய இல்யூஷன். அதுதான் திரும்ப சொல்றது.
Okay sir.
அதே நேரத்துல உண்மையா தவம் தியானம் சொல்லி நீ வாசி யோகம் பண்ணும்போது உன்னுடைய சிந்தனை வந்து இறைவனிடத்துல இருந்தா நீ புருவ மத்தியில என்ன நடக்குதுங்கிற கவனிக்க மாட்டான்.
ம். ம்.
அந்த ஒளி தெரிஞ்சாலும் ஒரு நொடி வந்துட்டு நீ வேற லயத்துல போயிடுவ, அந்த இறை பக்திங்கிற லயத்துல போயிடுவ.
ம். ம்.
அதனால தரிசிச்சு நீ அஞ்ஞானியா இருந்தா பிரயோஜனம் இல்லை.
ம்.
உருப்படியா சாதகம் பண்ணி முழுக்க நானே இறைவனிடத்துல ஒப்படைச்சு அந்த ஒளியை தரிசிக்காமையே போனாலும் போய் சேர்ந்துரும்.
ம். ம்.
நீ அதை தரிசிக்கணுங்கிறது இல்லூஷன்ல சிக்கிக்கும்.
தரிசிக்கணும். ஓகே.
நீ வந்து பிசிக்கலா அதை இந்த கர்மேந்திரியங்களால பாத்திரணும், ஞானேந்திரியங்களால பாத்திரணும் அப்படிங்கறது வந்து நீ அதெல்லாம் பண்ண வேண்டாம்.
ம்.
உன் மனம் வந்து ஆசையிலிருந்து விடுபடுதா, ஒடுக்கத்துக்கு போகுதா,
ம். ம்.
ஆணவம் உனக்கு வராம இருக்கா, எதுலயும் நான் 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 உள்ள வளர்த்திக்காம இருக்க, இதெல்லாம் போய் சரணாகதி உங்ககிட்ட ஒடுக்கத்துக்கு அது போகுதா, ஏன் இடத்துல ஒடுங்குதா மனம், சதா அவரை நினைச்சிருக்க முடியுதா, அதனால தியானத்துல நெடுநேரம் இருக்க முடியுதா, இது வேற.
ம். ம்.
இப்படி போறதுதான் சரி.
ஓகே.
ஏன்னா மெடிடேஷன் பேர்ல புருவ மத்தியில ஒளியை பார்த்துக்கிட்டு நிறைய உலகத்துல அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டே இருக்கக்கூடிய இதெல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் மெடிடேஷன் இல்லை அப்படின்னு அவங்க எல்லாம் முக்தி ஆயிருப்பாங்க.
ம்.
இந்த மார்க்கம்லாம் நிஜம் அப்படின்னா சமாதி
கண்டிப்பா.
ஏன்னா சமாதி ஆயிருப்பாங்க அவ்வளவு பேரும்.
சமாதி. ஆ. ம்.
இங்க இந்த புருவமத்தி ஒளியை பார்த்தவங்க அப்படின்னா புருவமத்தி எளிய தரிசனவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை மார்க்கங்கள் இருக்கு.
ம்.
மூன்றாவது கண்ணை திறந்து விடுறேன்னு கணக்கே இல்லை.
ஆயிரக்கணக்கு.
அவங்க எல்லாம் சமாதியா இருப்பாங்க. சிவ சமாதிகள் அவ்வளவு இருக்கும், தெருவுக்கு தெரு ஒண்ணு வந்திருக்கும். ஒரு முக்தி அடையிறங்கிறது வந்து அவ்வளவு சாதாரணமான விஷயம். சமாதி நிலைங்கிறது, சமாதி நிலை அடைஞ்சிட்டா அந்த இடம் இடம் நுழையும் போது நம்ம பிசிக்கலாவே அந்த இடம் வேற மாதிரி தெரியும். அது இருக்கிற அந்த அதிர்வே வேற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி இல்யூஷன்ல சிக்க கூடாது. ஆன்ம ஜோதியை தரிசிக்கிறேன்னு சொல்லி யாராவது ஏமாத்துறாங்க, புருவமத்தி ஜோதியை தரிசி, நீ அதை தரிசிக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்ல.
Okay sir.
இந்த பிராணன் வந்து சூக்கும தேகம், அதனுடைய இயல்பு அசைஞ்சிட்டே இருக்கிறது இல்லையா?
சரிங்க சாமி.
அசையறது அப்படின்னா ஒளி அசைஞ்சாதான் இந்த இடத்துல ஒளி, ஒளி வெப்பம் எல்லாமே அசையலைன்னா அதுக்கு இருள் வந்துடும். அந்த இடத்துல எல்லா அணுக்களும் வந்து ஒடுக்க நிலைக்கு போய் செட்டில் ஆயிடுச்சுன்னா அங்க வந்து டார்க்னஸ் போயிடும், டார்க்னஸ் வந்துடும் வந்துரும்.
வந்துரும் Okay okay.
சூரிய ஒளி பட்டா தூசு முதற்கொண்டு பூமியில இருந்து எழுந்து மேல போக ஆரம்பிச்சிடும், இயக்கத்துக்கு வரும் எல்லாமே
அந்த வெப்பத்தால ஒளிய, வெப்ப ஒளியால.
வெளிச்சம் வந்தாலும் எல்லாம் அசையும். சவுண்டுனாவே அசைவுதான். வேவ்ஸ் அதுக்கு பேரு.
சவுண்டு சாமி சாமி சவுண்டு
சவுண்டு ஒலி அப்படின்னாவே வேவ்ஸ் தான் அதுக்கு பேரு. அலை, அதுக்கு பேரு அலை தானே. இப்ப இந்த அலை பாயிறது அந்த சூக்கும தேகத்துக்கு உண்டான இயல்பு, அதாவது அந்த வாசிக்கு உள்ள ஒலிக்கு உண்டான இயல்பு. அதனால ஒண்ணு வந்து உள்ளுக்குள்ள இந்த புருவ மத்தியில வெளிச்சம் தெரியலாம், நிச்சயம் தெரியும், நீ பார்த்தேன்னா தெரியும். ஆனா அதை சட்டை பண்ணக்கூடாதுங்கிற. ரெண்டு, இந்த தசநாதங்கள் உள்ள கேட்கும். ஏன்னா அது ஒளியும் அதுக்குள்ள அடக்கும். அது அசைவு இல்லவா?
ஓ, அதனால
அசைவு நடக்கும். இந்த அசைவும் அதுக்குள்ள இருக்கும். அதனால நாதம், பல வகையான நாதம் உள்ளூர கேட்கும், காதுல இல்ல, உள்ளூர சூக்ம தேகத்துக்குள்ள கேட்கும், உனக்கு உள்ளுக்குள்ள இன்டர்னலா கேட்கும். இத தசநாதங்களின் வழியே சிவத்தை சென்று சேருதுன்னு சொல்லி யோகத்துல வரும், சைவ சித்தாந்தத்துல.
ஓகே.
தசநாதங்கள் வழியே யோகியானவன் மனத்தை செலுத்தி அதன் வழியே சிவத்தை சென்று சேருதல்னு பேரு. இது மனத்தை வந்து கவனமா கவனத்தை அங்க ஊத்தி குளி குவிக்கிறதுக்கு ஒரு வழி. இது நடக்குங்கிறதுக்கு ஒரு சிம்பாலிக்கா சொன்ன விஷயம். உனக்கு சிவ ஜோதி தெரியும், முக்கண் திறக்கும், இந்த சத்தங்கள் எல்லாம் கேட்கும். ஆமா, அது கேட்கணும்ல. சூக்கும தேகத்தினுடைய இயல்பு, வாசியினுடைய இயல்பு அசையறது அல்லவா? அசைஞ்ச அந்த இடத்துல வந்து வெளிச்சம் உண்டாகும். அந்த அசைவுல அணுக்கள் ஒன்னோடு ஒண்ணு மோதுனா இங்க வெளிச்சம் உண்டாகும், சத்தம் உண்டாகும், மூணாவது வெப்பம் உண்டாகும். இந்த வெப்பத்தை வந்து கதகதப்பு வைப்ரேஷன்ங்கிறான். வாசி முடிச்சுட்டு எந்த டைப் வாசி பண்ணாலும் சரி, இல்ல மெடிடேஷன் முடிச்சுட்டு பக்கத்துல வந்து ஒரு சுத்தமான பருத்தியான ஒரு துணியை வச்சுக்கணும், வேஷ்டியா.
வெள்ளையா இல்லாம காவியா இருக்கும்.
ம். பட்டு. ம்.
காவியா
ஓகே. ஆ ஓகே ஓகே. ஆ ஆ
பருத்தி தான் சொல்றேன், வெறும் பருத்தி.
ஓகே, பருத்தி தான். ஆ சரி, ஓகே சாமி.
நீங்க பட்டு துணி கம்பளி இதெல்லாம் போத்துனீங்கன்னா கூட வித்தியாசம் தெரியும்.
ம்.
ஆனா இதுலதான் வந்து முழுசா அனுபவிக்க முடியும். இது வாசி முடிச்சுட்டு தியானம் முடிச்சுட்டு அதை வந்து தன்னை சுத்தி போத்திக்கணும்.
ஓகே. ஆ ஆ சரி.
போத்திட்டா உள்ளுக்குள்ள அந்த வைப்ரேஷன், அந்த அனல் உங்களை சுத்தி உருவாகிற அந்த ஆறான்னு சொல்லுவோம்.
ஓகே சாமி.
ஆறா உள்ளுக்குள்ள பெருக ஆரம்பிக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த கதகதப்பும் அதை ஃபீல் பண்ணுவீங்க.
ஓ ஓஹோ.
நீங்க அந்த வேஷ்டியை சுத்தாததுனால அது வெளியில போயிட்டு இருக்கும்.
ம்.
விரைமை உடம்புல இருந்து புறப்பட்டு
ஓ சரி சரி. ம் ம்.
அசையாம அது வெளியே போகாதுல்ல.
கண்டிப்பா சாமி. ஆ.
அசையிறது அப்படின்னு ஒலி சத்தம், உங்களுடைய வைப்ரேஷன் அதை வெளியே போயிட்டு இருக்கும்.
ஓ ம்
உடம்புல இருந்து சுத்தி அது பரவிட்டு தான் இருக்கும். நீங்க வேஷ்டி போத்தி அதை ஒரு கண்டெயின் ஸ்பேஸ்க்குள்ள இப்ப வைக்கிறதுனால அதை நீங்க ஃபீல் பண்ண முடியும்.
ம் ம் ம்.
நீங்க ஃபீல் பண்ணாட்டாலும் அது பக்கத்துல போய் அது என்ன செய்யுமோ அதை செஞ்சுட்டு தானே இருக்கும்.
கண்டிப்பா.
வெளியில வெப்பம் போகுது இல்ல,
போயிட்டே போயிட்டே தான் இருக்கும். ம்.
சமயக்கட்டுல குக்கர் வேக வச்சிரும், அதுல இருந்து வர்ற வெப்பம் அந்த அறை வெப்பநிலையை எப்படியாவது மாத்துது, பாயிண்ட் ஒரு டிகிரியாவது மாத்தும்ல.
லைட்டாவது மாறும். மாத்தும். ஆமா சாமி.
இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்து வெளியில வர்ற அந்த வைப்ரேஷன் உள்ள மாத்திட்டு தான் இருக்கும். நீங்க உணராட்டாலும் இதே தான் உள்ள ஒலிக்கும்.
மாறும்.
உள்ள வெளிச்சம் வந்தாலும் வெளியில உங்ககிட்ட இருந்து வெளியில போற வைப்ரேஷன் வெளியில இருக்கிற பொருளை மாத்தோம்னா உன் உன் அகத்திலிருந்து புறப்படுற அந்த ஒளி ஒளி வெப்பமான இந்த வைப்ரேஷன் ஆறா வெளியில போயிட்டு இருக்கிறத நீ இப்ப ஃபீல் பண்ண முடியுது.
வெளியில இருந்து வர்றது. ம் ம்
அப்ப அது வெளியில நிச்சயம் ஏதோ ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும்.
ம். ஓகே.
அப்ப உன் அகத்துக்குள்ள
கண்டிப்பா சார்.
நீ ஃபீல் பண்ணலாலும் பண்ணலைனாலும் கவனிச்சாலும் கவனிக்கிறனாலும் அது பண்றதை பண்ணிட்டு தான் இருக்கும்.
ம் ம்
உனக்கு உள்ளார்ந்து மாற்றம் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
நீ இதை கவனிச்சு போனேன்னா உற்சாகமா இதை செய்ய ஆரம்பிப்ப, ஈடுபாட்டோட அடுத்தடுத்த நாள் செய்ய ஆரம்பிப்ப தினசரி சாதகத்தை.
Okay okay okay. ம்
கவனிக்கலைன்னாலும் கவனிக்காம இருக்கக்கூடாது, அது தப்பு.
ம் ம்
கவனிக்காம விடுறது நல்லது. கவனிக்காம விட்டுட்டு உன் சிந்தனை முழுக்க இறைவனிடத்துல இருக்கணும், தாரணால இருக்கணும்.
ம் ம்
இறை நாமத்தை சொல்றேன்னா அந்த தாரணால நிக்கணும்.
ம்.
அந்த தாரணால போயிட்டேன்னா இது இது மேல கவனம் வராது. ஆனா அது வந்துட்டு தான் இருக்கும். அது செய்யற உள்ளுக்குள்ள வெளியில எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கும். நீ பார்த்தேன்னா உள்ள ஜோதி தெரியும், பார்க்கலைன்னா தெரியாது.
ஓகே.
அதனால அதுல வந்து ஈடுபாடு செலுத்தி அதை பார்க்கணும், அதை உணரணுங்கிறத கூட ரெண்டாம் பட்சமா இருக்கணும். மனம் வந்து இதுல லயப்படணும்.
ம்
நீ அதை வந்து பேணி பாதுகாத்து போற்றி அதை வளர்த்து கவனிப்பு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் அது செய்யற வேலையை உள்ளுக்குள்ள வெளியில செஞ்சுட்டு தான் இருக்கும்.
ம். Okay sir, okay sir.
இந்த வைப்ரேஷன் ஆறா, இந்த ஒளி ஒளி வெப்பம் இதெல்லாம் உனக்குள்ளேயும் வெளியிலையும் ஸ்தூல தேகத்தையும் வெளியில இருக்கக்கூடிய ஸ்தூலம் சூக்கும எல்லா காரணம் எல்லாத்தையும் அது மாத்திட்டு தான் இருக்கும்.
ம் ம். மாத்திட்டு தான் இருக்கும்.
நீ கவனிக்கலைனாலும் அதுக்கு வந்து அப்ரிசியேஷன் கொடுக்கலைனாலும் அது செய்யற வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கும்.
ம்.
நீ அதுக்கு அப்ரிசியேஷன் கொடுக்க ஆரம்பிச்சேன்னா நீ ஆணவ மலத்துல சிக்கிடுவ, தியானத்துக்கு போக மாட்ட, தாரணா கூட போக மாட்ட, வாசியிலே நின்று போயிடுவ.
ம். ஓ.
அடுத்த ஸ்டேஜ் தியான தியானத்துக்கு போக முடியாது. ஏன்னா இந்த வைப்ரேஷன் ஒரு இந்த ட்ரக் அடிக்ஷன் மாதிரி ஆகி போயிடும் உனக்கு.
ஓ.
அதையே கவனிச்சுட்டு இருக்க, அது சுகமா ஓடிட்டு இருக்குல்ல.
ம்.
ரொம்ப நாள் யோகத்துல இருக்கிறவங்க நந்தி மிளகு சாப்பிட கொடுத்தோம்னா அது வந்து அவங்களுக்கு அப்படியே அப்படியே வந்து பிராணனை மேல தூக்கிட்டு வந்துடும், குண்டலினி முதுகுத்தண்டு வழியா.
ம். ம். ம்.
அதை ஃபீல் பண்ணி அதுக்கு அடிக்ஷன் ஆகிறது உண்டு.
ம். ம். ம்.
லாகிரி போதையும் வாங்க,
ஓகே ஓகே ஓகே. புரியுது சார். ம்.
கஞ்சாக்கு அடிக்ஷன் ஆகிறது இதே மாதிரி.
ம்.
இது வந்து அடிக்ஷனா மாறிடும், வாசி விட்டு நீ வெளியே வர முடியாது.
ம்.
ஸோ கிளியரா அஷ்டாங்க யோகம் மயங்கிறதுக்காக இல்லை, அடுத்தடுத்த நிலைகள் போறதுக்கு தான் அதுக்கு பேரு அஷ்டாங்க யோகம்.
ம்.
அங்க யோகம் அஷ்டாங்கம்னு எட்டு படினு இருக்கு.
ஆமா.
நீ ஒரு படியில் இருக்கிற சுகத்தையே அனுபவிச்சுட்டு இருந்தேன்னா நீ ஏதோ ஒரு சுகத்துக்கு தான் ஆசைப்படுற, தூக்கு சுகத்துக்கு ஆசைப்படுற,
ஓகே சார். ம். ம்.
முக்திக்கு நீ ஆசைப்படல. ஸ்தூலதேக சுகத்துக்கு ஆசைப்படுறது சம்சார வாழ்க்கை, அதுல நிறைய இருக்கு, சாப்பாடு, தூக்கம், கலவைன்னு ஏகப்பட்டது இருக்கு.
ம். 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 ம்.
இதே மாதிரி உள்ள இன்டர்னலா வந்து ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி ஆரம்பிச்சுன்னா சூக்கும தேக ஆசையில இந்த அடிக்ஷன்லயே விழுந்துடக்கூடாது. இதுதான் இவ்வளவு தூரம் சொல்றது.
ம். Okay sir. Okay
அப்பதான் காரண தேகத்துக்கே போய் நீ அனுபவப்பட முடியும், இந்த ஆன்ம அனுபூதி கிடைக்கும். அதை விட்டுறக்கூடாது.
okay okay.
ஸ்தூலத்தோடுங்கிறீங்களா?
ஆ ஆ அதான் இதுல அது ஆ அது ஒரு விதமா போதையா போய்.
ஆமா ஆமா, ஸ்தூல தேக அடிக்ஷனை கூட பக்கத்துல இருக்கிற கண்டுபிடிக்க முடியும்.
ஆ.
நம்ம ஏதோ ஒரு ட்ரக்குக்கு அடிக்டா இருக்கோம், சாப்பாட்டுக்கு அடிக்டா இருக்கோம், தூக்கத்துல அடிக்டா இருக்கோம்னா அம்மா சொல்லிடும், வீட்டுல இருக்கிற அம்மா சொல்லும், டேய் என்னடா எப்ப பார் தூங்கிட்டே இருக்கிற, ஃப்ரெண்டு சொல்லிடுவான்.
ம். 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 ஆ, பக்கத்துல யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க. ஆ, சாப்பிட்டுனே இருக்கிறோம், தூங்கினே. ஆமா.
இப்படி ஸ்தூல தேகத்தில் இருக்கக்கூடிய அடிக்ஷனை இன்னொருத்தவங்க கண்டுபிடிக்க முடியும்.
கண்டுபிடிச்சிடலாம்.
சூக்கும தேக அடிக்ஷனை வந்து நுட்பமான குரு மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும், கூட இருக்கணும் கூட தெரியாது.
சிக்கன் வந்து ஆ, தெரியும்.
தியானத்தில் இருக்கேன்னு அவன் பக்கத்துல நினைச்சிட்டு இருப்பான். இவன் வந்து செவ்வாய் கிரகத்துக்கு நான் போயிட்டு இருக்கேன், இவன் இல்யூஷன் பண்ணிட்டு இருப்பான் அங்க உட்காந்து.
ம். யா,
இல்லைன்னா புருவமத்தி நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒளியை பார்த்துக்கிட்டே இருக்கேன், தசநாதன் என் காதுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு.
பாத்துக்கிறேன். கேக்குது அப்படி.
இதெல்லாம் வந்து அடுத்த ஸ்டேஜ் போக விடாம உன்னை அங்கேயே அமுத்திரும்.
ம்.
சூக்குமதேக அடிக்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில ரொம்ப டேஞ்சரஸ்.
டேஞ்சரஸ்.
நீ சீக்கிரம் சீக்கிரம் அடுத்த நிலை போக வேண்டியதை அது நிறுத்திடும்.
ம்.
என்னைக்கு உனக்கு வந்து குரு சொல்லி உன் கண்ணு திறந்து நீ ஆஹா நாம சிக்கியிருக்கோம்னு என்னைக்கு முழிப்பு வர்றது?
யோசனை. ம்.
எல்லாருக்கும் வாய்க்கிறது இல்லை.
வாய்க்கு.
நீ அது ஆரம்ப நிலையில இதை பார்த்துக்கிட்டு ஆஹா நீ இதை பார்த்துட்டேன், ஓகே நான் அதை கரெக்டா பண்றேன் கரெக்டா பண்றேன்னு உற்சாகமா அதுல பண்றதுக்கு சரி.
ம்.
ஆனா அதுலயே நின்று போறது நிறைய. வாசி யோகத்துக்கு இங்க எத்தனை மாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க வாசிக்கு.
ம். கண்டிப்பா சொல்லுங்க.
வாசி சித்தர்கள் சொன்ன வாசி வந்து சொல்றாங்களாங்கிறது கிடையாது.
ஆயிரம் தெரியல. ம்.
ஆனா அதுக்கே இவ்வளவு பேர் இருக்காங்க.
ஓகே.
ஏன் அவங்க அடுத்து தியாரணா போகணும்ல,
ம்.
போயிட்டாங்கன்னா இதை சொல்லிக் கொடுக்க முடியாது இல்ல, தாரணாக்கு போகல இல்ல, அப்ப சமாதிக்கு போகணும்ல.
இது சொல்லிக் கொடுக்க முடியாது. ம்.
அவ்வளவு பெரிய இல்யூஷன் இந்த சூக்குமதேக சூழ்ச்சிங்கிறது சிக்க வச்சிரும்.
சரி.
நான் பற்று விடணும் பற்று விடணும்னா அந்த பற்றை கூட கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம்.
ஸ்தூல தேகத்துல இந்த பற்றை நீ எவனும் கண்டுபிடிக்கவே முடியாது. நீ வாயை திறந்து சொன்னாதான் உண்டு, அதை சொல்லதும் சொல்லாதுங்க.
சொன்னாங்க. கண்டிப்பா.
அதனால இதுதான் முக்கியம்.